அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை டியர்ஸ், இன்றைக்கி mini vlog Sunday எடுத்தது தான். நான் அன்றைக்கி லஞ்சுக்கு ரொம்ப யதார்த்தமாக தான் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக மாமி மாமி பிள்ளைங்கள்லாம் என்னை பார்க்க வராங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே கொஞ்சம் ஸ்பெஷலாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். புள்ளத்தாச்சியாக இருக்கிற ஒவ்வொரு பொண்ணுக்குமே ஆசை, சந்தோஷம் எல்லாமே இருக்கும். அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் என்ன ஆசை இருக்க போகுதுன்னா, நம்மளை பார்க்க வராங்க அப்படின்னு தெரிஞ்சாலே மனசளவில் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த ஒரு மனநிலையில தான் அன்னைக்கும் நான் இருந்தேன். மாமி பார்த்தீங்கன்னா எனக்காகவே அவங்க கையால் பணியாரம்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஏன் இதெல்லாம் அப்படின்னு கேட்டதுக்கு, மருமகளுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறோன்னு சொன்னாங்க. அது கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் pregnancy டைமில் இந்த மாதிரி யாராச்சும் உங்களை பார்க்க வராங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்களும் இந்த மாதிரி தான் சந்தோஷமாக இருந்தீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் டியர்ஸ்.